முழுக்க முழுக்க ஜிஎஸ்டியை சுவாகா பண்ணது மாநில அரசுகள், முக்கியமாக தமிழக அரசு. ஏன்னா தமிழக அரசு அதிகம் பாதிக்கப்பட்டதுனால தான் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த வரி குறைப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபி ஆளாத மாநிலங்கள் எட்டு மாநிலங்களோட நிதியமைச்சரை கூப்பிட்டு இதை நம்ம ஒத்துக்க கூடாது, ஜிஎஸ்டி குறைப்பிற்கு நம்ம ஒத்துக்க கூடாதுன்னு இவ்வளவு பேசுற திமுக, இவ்வளவு பேசுற காங்கிரஸுங்க ஜிஎஸ்டியில பெட்ரோலை கொண்டு வரணும்னு மத்திய அரசு சொல்லுது, நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. அதே போல மதுபான பொருட்களையும் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரதுக்கு நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு இரண்டில் தான் மிகப்பெரிய வருவாய் இருக்கு. இப்படி உத்தமனாக யோகியனாக பேசக்கூடிய காங்கிரஸ் உடைய கார்கேவா இருக்கட்டும், ஜிஎஸ்டி கவுன்சில் நீங்க என்ன மணியாட்டினீங்களான்னு கேட்கிறேன். அங்க பேச வேண்டிய பேச்சை வெளியே வந்து பேசுறீங்க. அங்க பேசிட்டு எங்களால் ஒத்துக்க முடியாது, தோசைக்கு வரி போடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே. அங்க சொல்ல ஒக்கு இல்ல, இங்க வந்து மீடியா முன்னாடி பேசி என்ன பண்ண போறீங்க? இல்ல தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன் சொல்லி டெய்லி டெய்லி ஹைகோர்ட் முன்னாடி சுப்ரீம் கோர்ட் முன்னாடி தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த கிட்னி திருட்டு வழக்குல சிறப்பு புலனாய்வு அமைத்து விசாரிக்கணும்னு ஹைகோர்ட் ஒரு உத்தரவிட்டாங்க. நீ யோக்கியம் தானே, உனக்கு கிட்னி திருட்டுக்கு சம்பந்தம் இல்லை, உன் கட்சிக்காரன் யாரும் ஈடுபடல, நீ தானே சொல்ற. அப்புறம் கோர்ட் ஒரு சிறப்பு புலனாய்வு அமைச்சு விசாரிச்சா உனக்கு என்ன? இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களிலேயே மிகப்பெரிய ஒரு தற்குறி அப்படின்னு பார்த்தாக்கா அடிமுட்டாள் அப்படின்னு பார்த்தா ஒரு கேவலமான பிறவி, மனித பிறவியிலேயே மிகவும் ஒரு கேவலமான பிறவி, ஒரு அசுத்தமான பிறவி, ஒரு அருவத்தக்க பிறவின்னு சொன்னாக்கா அது பிரகாஷ் ராஜாக இருக்கட்டும், நம்ம அமீராக இருக்கட்டும், வெற்றிமாறனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே. நான் என்ன கேட்குறேன்னா, என்னைக்காவது ஒரு நாள் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை கண்டித்தோ பாகிஸ்தானை கண்டித்தோ இந்த இஸ்லாமிய அமைப்புகள் போராடியது உண்டா? கிடையாது. அப்ப எங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்கு போராடும் போது எங்களை மாதிரியான நடுநிலையாளர் கோபம் தானே வரும்.
ஜிஎஸ்டி வந்துட்டு அமலுக்கு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சியான congress அதுல கூட ஒரு குறை சொல்றாங்க. எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம், இப்ப என்ன கொண்டு வரீங்க, அப்ப சம்பாதிச்சு விட்டு இப்போ வந்துட்டு கடன் எல்லாம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் ஒரு எதிர்ப்புன்றதே இருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் பேசுவது போலதான் கார்கே அவர்கள். கார்கே பேசுனா நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் எப்படி பேசுவாரோ அது போலதான் அவர் பேச்சிருக்கு. ஏன்னா என்னைக்குமே பேசாதவர் இன்னைக்கு பேச விட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பேருக்கு தான் அவர் congress தலைவரே தவிர என்றாவது ஒரு நாள் அவர் ஒரு பேட்டி கொடுத்து அறிக்கை கொடுத்து பார்த்துருக்கீங்களா? எல்லாமே இவர் தான் பேசுவார், rahulgandhi தான் பேசுவார், வேற யாரும் அங்கே பேச மாட்டாங்க. ஏன்னா பேரளவுக்கு அவர் பினாமியா வச்சிருக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எட்டு இப்போ ஜிஎஸ்டின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர முயற்சி செய்தது முத முதல்ல யாரு பார்த்தீங்கன்னா congress தான் முயற்சி பண்ணாங்க. காங்கிரஸால் அதை பண்ண முடியல. ஏன் பண்ண முடியலன்னா, காங்கிரஸோடைய அதுல சில செயல் திட்டங்கள் மாநில அரசுடைய வருவாயை குறைக்கும் விதமாக இருந்தது. இப்போ நம்ம உதாரணமாக நாம வந்துட்டு ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டி இருந்தோம், நம்ம தனியாக பிரிச்சிருக்கிறோம். அது இல்லாமல் நமக்கு ஸ்டேட் ஜிஎஸ்டி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு போயிடும், நம்ம கிட்ட இருந்து போய் அவங்களுக்கு போகாது. ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் மீதி நமக்கு வரும். ஆனால் அவங்க கொண்டு வந்த ஜிஎஸ்டியில் அந்த மாதிரி ஒரு இல்லை, எல்லாம் மொத்தமாகவே மத்திய அரசு கிட்ட போகிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்தாங்க. அது நடைமுறைப்படுத்த முடியல, மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளல. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் திருத்தங்களை கொண்டு வந்து புதிய நடைமுறையை வந்துட்டு நம்ம கொண்டு வந்தோம். ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, பதினேழு வரிகள் இருக்கும். செஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு, கிட்டத்தட்ட முப்பது வரிகள் இருந்தது. அந்த முப்பது வரிகளை ஒருங்கிணைத்து ஜிஎஸ்டி என்ற ஒரு வரிக்குள்ள நம்ம கொண்டு வந்தோம். இதனால வந்துட்டு நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. உதாரணமாக மாநிலங்கள் மாநிலங்கள் ஏற்கனவே இருந்த வருவாயை விட அதிக அளவு வருவாய் இவங்களுக்கு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு என்ன புலம்புறாங்க? எங்களுக்கு வருவாய் போயிருச்சு, எங்களுக்கு வருவாய் இல்லை, நீங்க ஏதாச்சும் எங்களுக்கு காம்பன்சேட் பண்ணி கொடுங்க தானே கேட்கறாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, ஜிஎஸ்டியால் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் சொன்னா அப்ப அதுல வருவாய் அதிகமா யாருக்கு வந்திருக்கு? மாநில அரசுங்களுக்கு தான் வந்து. அதனாலதான் நீ வருவாய் பாதிக்கப்படுதுன்னு சொல்ற. அப்போ மொத்த வருவாயில ஐம்பது சதவீதம் இவங்களுக்கு போகுது. அது இல்லாம ஐம்பது சதவீதம் மத்திய அரசு கிட்ட இருந்து இருபத்தி ஒன்பது சதவீதம் திரும்பவும் மாநில அரசுக்கு வருது. அப்போ நூறு சதவீதத்துல எழுபத்தி ஒன்பது சதவீதம் மாநில அரசுகளுக்கு இந்த ஜிஎஸ்டி வருவாய் போகுது. மக்கள் கட்டக்கூடிய இந்த ஜிஎஸ்டி வருவாய் யாருக்கு போகுதுன்னா தமிழக அரசிற்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநில அரசுகளுக்கும் எழுபத்தி ஒன்பது சதவீதம் போகுது. மீதி இருபத்தி ஒரு சதவீதம் தான் மத்திய அரசுக்கு வருது. அதனால மத்திய அரசுக்கு இந்த ஜிஎஸ்டி குறைப்பினால பெருசா இழப்பீடு கிடையாது, பெருசான இழப்பும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வர்றது வெறும் இருபத்தி ஒரு சதவீதம் தான் ஜிஎஸ்டியில் வருது. அதனால மத்திய அரசுக்கு இதுல பெருசா இழப்பு இல்லை. இதுல யாருக்கு இழப்பு அதிகம்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாநில அரசுகளுக்கு இழப்பு. ஆனா இந்த மாநில அரசுகள் தான் என்ன சொல்றது, நான் சொல்றது பிஜேபி அல்லாத பிஜேபி ஆளாத மாநில அரசுகள் என்ன சொல்றாங்கன்னா இதனால எங்களுக்கு மிகப்பெரிய வருவாய். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? முழுக்க முழுக்க ஜிஎஸ்டியை சுவாகா பண்ணது மாநில அரசுகள், முக்கியமாக தமிழக அரசு. ஏன்னா தமிழக அரசு அதிகம் பாதிக்கப்பட்டதுனால தான் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த வரி குறைப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபி ஆளாத மாநிலங்கள் எட்டு மாநிலங்களோட நிதியமைச்சரை கூப்பிட்டு இதை நம்ம ஒத்துக்க கூடாது, ஜிஎஸ்டி குறைப்பிற்கு நம்ம ஒத்துக்க கூடாதுன்னு ஒரு மீட்டிங்கை போட்டாங்க டெல்லியில். இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்ப மக்களுக்கு வரக்கூடிய சலுகைகள், மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் விலையை குறைக்கிறத இவங்களால ஏற்றுக்க முடியல. ஏன்னா இவங்களுக்கு வருவாய் குறையுதுன்னு தங்கம் தென்னரசு அவர்களே ஓப்பன் டாக் ஓப்பனாகவே பேசினார். நான் என்ன சொல்றேன்னா, நாலு ஸ்லாப் இருந்த வரி இன்னைக்கு ரெண்டு ஸ்லாப் ஆயிடுச்சு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீன்பிடி மீன்பிடி உபகரணங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே பதினெட்டு சதவீதத்துல பன்னெண்டு சதவீதம் இருந்துச்சு. இன்னைக்கு அது அஞ்சு சதவீதம் தான். அதே போல உங்களுக்கு மீன்பிடி வலையாக இருக்கட்டும், அந்த தண்டுகளாக இருக்கட்டும், அதே போல அந்த உங்களுக்கு பம்ப் செட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்குமே பன்னெண்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் இது இப்போ வெறும் அஞ்சு பர்சன்ட். அது மட்டும் இல்லாமல் பதப்படுத்தப்பட்ட மீன்களுக்குடைய வரியையும் அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. இப்படி மீனவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயத்திலுமே எல்லாமே இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் வந்தது. இன்னைக்கு மீனவர்கள் மிகவும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இன்னைக்கு மோடி அவர்கள் ஆட்சியில இன்னைக்கு கடலோர மாவட்டங்களை சார்ந்த மீனவர்கள் அனைவருமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு காரணம் கேட்டீங்கன்னாக்கா பதினெட்டு பன்னெண்டுங்கிறது ரெண்டுத்தையுமே எடுத்துட்டு இன்னைக்கு வெறும் அஞ்சு சதவீதம் அவர்களுக்கு அனைத்து பொருட்களுக்குமே அஞ்சு சதவீத வரிங்கிறது தான் இன்னைக்கு மோடி அரசோட நிலைப்பாடு. அப்போ இது எந்த விதத்துல மக்களை பாதிக்கக்கூடியதா இருக்கும்? அது மட்டும் இல்லாம கார்கே சொல்றாரு, ஐம்பது லட்சம் கோடியை நீங்க எடுத்துக்கிட்டு வெறும் ரெண்டரை லட்சம் கோடியை மக்களுக்கு பயன் தருதுன்னு சொன்னா எப்படின்னு கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், ஐம்பது லட்சம் கோடியை நான் மத்திய அரசு எடுத்துக்கிச்சு, ஐம்பது லட்சம் கோடியில கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் கோடி, நாற்பத்தி நாலு லட்சம் கோடி நீங்க எடுத்திருக்கீங்க, மாநில அரசு எடுத்திருக்கு. தமிழக அரசு, ஆந்திரா, கர்நாடகா, இந்த மாதிரி அனைத்து மாநிலங்களுமே, நான் பாஜக ஆளும் மாநிலங்களும் சேர்த்து தான் சொல்றேன், இந்த ஐம்பது லட்சம் கோடியும் அவங்களுக்கு தான் போயிருக்கு. மத்திய அரசுக்கு இதுல பெருசா ஒண்ணும் போகல. மத்திய அரசுல இது பெருசா பங்கு இல்லை, மொத்தத்தையும் பிடுங்கிக்கிறது மாநில அரசு. அப்ப மாநில அரசு மொத்த வருவாயை பிடுங்கிக்கிட்டு மத்திய அரசு மேல குறை சொன்னா என்ன அர்த்தம்? ரெண்டே ரெண்டே கால் லட்சம் கோடி இவங்க சொல்றாங்க, எட்டு வருஷம் சொல்றாங்க. இந்த எட்டு வருஷமாக ஜிஎஸ்டி கவுன்சில்ல உங்க மாநில முதலமைச்சர் உட்காரலையா? உங்க மாநில நிதியமைச்சர் உட்காரலையா? பாஜக ஆளாத மாநிலங்கள் நிதியமைச்சர்கள் உட்காரலையா? உங்களோட ஒப்புதலோட தானே ஜிஎஸ்டி வரியை போட்டாங்க. அந்த ஜிஎஸ்டி கவுன்சில நீங்களா இருக்கீங்களா? எல்லா மாநிலத்தோடைய நிதி அமைச்சர்களும் ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்காங்க. அப்போ உங்களுடைய ஒப்புதல் இல்லாம ஏன் அப்பயே நீங்க வேணாம்னு சொல்ல வேண்டியதானே? இருபத்தெட்டு சதவீதம் எங்களுக்கு வேண்டாம், பதினெட்டு எங்களுக்கு வேண்டாம், அஞ்சு மட்டும் எல்லாத்துக்கும் போடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்ல? ஏன்னா இவங்களுக்கு வருவாய் வேணும், ஜிஎஸ்டி மூலம் வருவாய் வேணும். வருவாய் வேணுங்கிறதுக்காக ஜிஎஸ்டி கவுன்சில வாயை மூடிக்கிட்டு ஒன்பது வாரத்தையும் மூடிட்டு இருந்துட்டு இன்னைக்கு இவங்க வந்துட்டு மத்திய அரசு மேல குறை சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அது மட்டும் இல்லாம இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுங்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்னைக்கு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த எட்டு வருஷத்துல எத்தனையோ முறை இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் நடந்திருக்கு. ஒவ்வொரு பொருளுக்கு வரி ஏற்றும் போதும் சரி, ஒவ்வொரு பொருளுக்கு வரி குறைக்கும் போதும் சரி, இவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல், நான் சொல்ற திமுக அரசையும் சேர்த்து, பாஜக congress ஆளும் மாநிலங்களுடைய அரசையும் சேர்த்து, இவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த பொருளோட விலையும் ஏத்தல, இவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த பொருளோட விலையும் இறக்கல. இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது பொருட்களுடைய விலை இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் வந்திருக்குன்னு சொன்னாக்கா அதற்கு முழுக்க முழுக்க மாநில அரசுகளும் ஒப்புக்கொண்டது. மத்திய அரசு கேட்டுச்சு, இது மாதிரி நாங்கள் இந்த பொருட்களாக கொடுக்க போறோம், மாநில அரசு ஒப்புக்கொண்டது. அப்போ இந்த சலுகை மக்களுக்கு நேரடியாக போய் சேரணும் இல்லையா? அப்போ இந்த இந்த சலுகை மக்களுக்கு நேரடியாக போய் சேரக்கூடாதுன்னு விருப்பப்படுறது congress கூட்டணி ஆளும் மாநிலங்கள் தான். இதை வந்து போய் சேரக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாமே ஏத்துக்கிட்டாங்க. இவ்வளவு பேசுற திமுக, இவ்வளவு பேசுற congress ஜிஎஸ்டியில பெட்ரோலை கொண்டு வரணும்னு மத்திய அரசு சொல்லுது, நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஜிஎஸ்டிக்குள்ள மத்திய அரசு பெட்ரோலை கொண்டு வந்தாக்கா கூட அதிகபட்ச வரி இப்ப என்ன பதினெட்டு சதவீதம் தானே. அப்போ நீங்க ஆல்ரெடி நீங்க என்ன பண்றீங்க, மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் வரியை போடுறீங்கன்னாக்கா ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தாக்கா பதினெட்டு சதவீதம் தான். அப்போ பெட்ரோல் வரி எவ்வளவு கம்மியாகும்? கிட்டத்தட்ட நூறு ரூபாங்கிறது பாதி கம்மியாயிடும். அப்படி இருக்கும்போது ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோலை கொண்டு வரதுக்கு நீங்க ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? அதே போல மதுபான பொருட்களையும் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரதுக்கு நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு இரண்டில் தான் மிகப்பெரிய வருவாய் இருக்கு. இப்படி உத்தமனாக யோகியனாக பேசக்கூடிய congress உடைய கார்கேவா இருக்கட்டும், தமிழக முதல்வராக இருக்கட்டும், congress ஆளக்கூடிய மாநில முதலமைச்சராக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், நாங்க கேட்கறது நீங்க வந்து மக்களுக்கு உண்மையிலேயே நன்மை பயக்க வேண்டும், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் தாராளமாக பெட்ரோலை ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரதுக்கு மத்திய அரசு ரெடியா இருக்கு, நீங்களும் ஒத்துக்குங்க. அதே போல ஆயத்தீர்வையும் சாராயத்தையும் கூட மத்திய அரசு ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரதுக்கு ரெடியா இருக்கு, அப்ப அதுக்கு ஒத்துக்குங்க. அப்ப நீங்க எதுக்கும் ஒத்துக்க மாட்டீங்க, மக்களுக்கு எதிரான ஒரு சைடில் மட்டும் தான் நீங்க ஈடுபடுவீங்க. ஏதோ மத்திய அரசு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக செஞ்சாக்கா அதை எதிர்ப்பது, இவங்க எதிர்க்கிறது எப்படி எதிர்க்கிறாங்கன்னா எங்களோட வருவாய் போயிடுச்சுன்னு எதிர்க்கிறாங்க. இதே இடத்துல இவர் சொல்றார், உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இங்கிருந்து நாங்கள் வருவாயை வரியை வாரி வாரி கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்பி வருது, நாங்கள் ஒரு ரூபாய் கொடுத்தாக்கா இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்ப வருதுன்னு சொல்ற இந்த உதயநிதி துணை முதலமைச்சர் இப்ப எங்களுக்கு வருவாய் போயிடுச்சு வருவாய் போயிடுச்சு வயிற்றுல வாயிலையும் அடிச்சுக்கிறாரு. இப்ப மத்திய அரசு அவங்க நிதியே கொடுக்கல, மொத்த வரி வரி அவன் தான் எடுத்துக்கிறான்னு சொல்ற, மத்திய அரசு மோடி அரசு எடுத்துக்குதுன்னு சொல்ற, அப்புறம் நீ எந்த அடிப்படையில இருபத்தி ஒன்பது காசு தான் வருதுன்னு நீ சொன்ன, இப்ப எங்களுக்கு வருவாய் போச்சுன்னு எப்படி சொல்றீங்க? மாநில அரசுக்கு வருவாய் போயிடுச்சு ஐம்பத்தாறு லட்சம் கோடி அவங்க எடுத்துட்டாங்க எப்படி சொல்றீங்க? அப்ப அப்ப உங்களுக்கு வருமானம் வந்திருக்கு, அதனால தானே இன்னைக்கு வைத்தறிச்சல்ல பேசுறீங்க. அப்ப ஐம்பது லட்சம் கோடியில உங்களுக்கு அதிகபட்சமான வரி உங்களுக்கு வந்திருக்கு, மத்திய அரசுக்கு பெருசா ஒண்ணும் போகல, அதனால மத்திய அரசு அதை பத்தி கவலைப்படல. இவங்க கவலைப்படுறதுக்கு காரணம் இவங்களோட வரி போயிருச்சு, அந்த வரி சலுகை மக்களுக்கு போயிருச்சு. இப்போ மக்களுக்கு வரி சலுகை போயிருச்சுன்னு தான் இந்த திமுக அரசும் congress உம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
எட்டு ஆண்டுல பாத்தீங்கன்னா இருபது லட்சம் வந்துட்டு சம்பாரிச்ச மத்திய அரசு இப்ப அந்த இருபது லட்சம் எங்க போச்சு, இது வந்துட்டு தீபாவளி பரிசா ஏற்றுக்க மாட்டாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி appavu அவர்கள் வந்துட்டு கருத்து தெரிவிக்கிறார். gst வரி குறைப்பில் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல இல்ல அதாவது முட்டாள்கள் மட்டும் தான் இந்த மாதிரி தான் பேசுவாங்க. இன்னைக்கு நீங்க பேப்பர் எடுத்து சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு சேட்டலைட் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டால் அத்தியாவசிய பொருட்கள், மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களுடைய விலை முப்பு முன்னூத்தி ஐம்பது பொருட்களுடைய விலை அஞ்சு பர்சன்ட் வந்திருக்கு. சில பொருட்களுக்கு வரியே இல்லை. உங்களுக்கு மக்கள் அன்றாடம் பயன்படுத்துறது என்ன? சோப்பு, சீப்பு, ஷாம்பு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதோடைய வரி இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் ஆயிடுச்சு. பன்னெண்டு இருந்தது பதினெட்டு இருந்தது இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் ஆயிடுச்சு. அதே போல் சமையல் பாத்திரங்கள், அதே போல் ஸ்டவ்வாக இருக்கட்டும், கேஸ் ஸ்டவ், மிக்சி, அந்த ஒரு குடும்ப தலைவிக்கு என்னென்ன தேவையோ அதற்கான வரியையும் பதினெட்டுலேருந்து அஞ்சு சதவீதம் ஆக்கிட்டாங்க. அப்போ இதற்கு மேலே அவங்களுக்கு ஒன்றும் வர வரப்பிரசாதம் வேணும். அதை விட முக்கியமாக குழந்தைகளுக்கு தேவையான ரப்பர், பென்சில், ஷார்ப்னர், இதுக்கெல்லாம் வரியே கிடையாது. இதுக்கெல்லாம் வரியே கிடையாது. அதே போல பால் பொ பால் மூலம் உற்பத்தி ஆகும் பொருட்களுக்கு மட்டும் தான் வரியே தவிர பாலுக்கு வரி கிடையாது. இவங்க சொல்றாங்க என்னன்னு, அங்க இருக்கக்கூடிய சப்பாத்திக்கு வரி இல்லை, இங்க இருக்கக்கூடிய தோசைக்கு வரி இருக்குன்னு. உன்னுடைய கவு உன்னுடைய அந்த கவுன்சிலில் உட்காந்து அவங்க சொல்லும் போது என்ன மணியாட்டிட்டு இருந்தாரா தங்கம் தென்னரசு? தங்கம் தென்னரசு இங்கிருந்து போனார் இல்லையா? மற்ற congress ஆளக்கூடிய நிதியமைச்சர்லாம் போனாங்க இல்லையா? அப்ப சப்பாத்திக்கு வரி இல்லை, தோசைக்கு வரி அப்படின்னு அவங்க சொல்லும் போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கேட்க வேண்டியதானாங்க, வெளிநடப்பு செய்ய வேண்டியதானே, ஒத்துக்க மாட்டோம். அங்க போய் எல்லாத்துக்கும் மண்டே மண்டியை தலையை தலையை ஆட்டிட்டு கையெழுத்தை போட்டு வந்துட்டு இன்னைக்கு நீங்க வந்துட்டு மத்திய அரசு சப்பாத்திக்கு வரி போடல, தோசைக்கு வரி போடுதுன்னு சொன்னா இதெல்லாம் நம்புறதுக்கு நான் மக்கள் நான் கேணினான்னு கேட்கிறேன். ஜிஎஸ்டி கவுன்சில் நீங்க என்ன மணி ஆட்டினீங்களான்னு கேட்கிறேன். அங்க பேச வேண்டிய பேச்சையை வெளியே வந்து பேசுறீங்க. அங்க பேசிட்டு எங்களால் ஒத்துக்க முடியாது, தோசைக்கு வரி போடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே. அங்க சொல்ல வக்கு இல்ல, இங்க வந்து மீடியா முன்னாடி பேசி என்ன பண்ண போறீங்க?
tamilnadu தலைகுனியவும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு இப்ப திமுக ஒரு பிரச்சாரத்தை கையில எடுத்திருக்காங்க. தெருமுனையெல்லாம் பிரச்சாரத்தெல்லாம் எடுத்து இருந்துட்டு இருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்ல, தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன் சொல்லி டெய்லி டெய்லி ஹைகோர்ட் முன்னாடி, சுப்ரீம் கோர்ட் முன்னாடி தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த கிட்னி திருட்டு வழக்குல சிறப்பு புலனாய்வு அமைத்து விசாரிக்கணும்னு ஹைகோர்ட் ஒரு உத்தரவிட்டாங்க. நீ யோக்கியம் தானே, உனக்கு கிட்னி திருட்டுக்கு சம்பந்தம் இல்லை, உன் கட்சிக்காரன் யாரும் ஈடுபடல, நீ தானே சொல்ற. அப்புறம் கோர்ட் ஒரு சிறப்பு புலனாய்வு அமைச்சு விசாரிச்சா உனக்கு என்ன? அதை எதிர்த்து எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுற? தானாக முன் வந்து ஹைகோர்ட் இதுக்கு சிறப்பு புலனாய்வு புலனாய்வு அமைப்பு ஒன்று அமைச்சு விசாரிக்கணும்னு சொல்லுது. மடியில கணம் தான் வழியில பயம் இருக்கணும், உனக்கு மடியில கணம் இல்லை. அப்ப திமுக அரசு, ஸ்டாலின் அரசு கிட்னி திருட்டு வழக்கில் எதுக்கு மேல்முறையீடு செஞ்சீங்க? அப்ப நீங்க மேல்முறையீடு செய்ததன் மூலமாக என்ன நடக்குதுனாக்கா, அப்ப அந்த கிட்னி திருட்டுல உங்க கட்சிக்காரன் உங்களுக்கு தெரிஞ்சேதான் அவன் ஈடுபட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது இப்பயே உண்மையாச்சு. அதுக்கு விசாரிக்கவே தேவையில்லையா? என்னைக்கு நீங்க இந்த இதை வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறீங்களோ அப்பயே தெரிஞ்சு போயிருச்சு இது தலை குனிய வேண்டிய செயல் தானே, இது தலை நிமிர்ந்து சொல்ல வேண்டிய செயலா இது? என் கட்சிக்கார பண்ணலன்னு சொல்ற நீங்க, அப்ப சுப்ரீம் கோர்ட்ல எதுக்கு நீங்க மேல்முறையீடு பண்றீங்க? இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இங்க இருக்கக்கூடிய ஒரு ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் போடுறாங்க. என்னன்னு, இந்த ஒப்பந்த செவிலியர்களுக்கு இவங்க உங்களாம் தெரியும் அவங்களாம் எவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுக்கல, ஊதிய உயர்வை கொடுக்கல, பணி நிரந்தரம் பண்ணலன்னு சொல்லி அவங்க கோர்ட்ல கேஸை போட்டு ஒரு ஆர்டர் வாங்குறாங்க. ஆர்டர் வாங்கி அதை வந்து ஹைகோர்ட் என்ன சொல்றதுன்னா, இவங்களுக்கு தேவையான சலுகைகளையும் இவங்களுக்கு ஊதிய உயர்வையும் பணி நிரந்தரத்தையும் பண்ணுங்கன்னு சொல்லுது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. செவிலியர்கள் தங்களோட உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக கோர்ட்ல கேஸ் போட்டு வெற்றி பெற்ற வழக்க அவங்க சுப்ரீம் கோர்ட்ல போறாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் அங்க என்ன தெரியுமா கேட்டுச்சு, உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா? எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு பணம் கொடுக்கல, மத்திய அரசு பணம் கொடுக்கலன்னு பேசிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அப்போ உங்களோட வருவாயை நீங்க என்னதான் பண்றீங்க? எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு மேல குறை சொல்லாதீங்க. செலவிக்க பணம் இருக்கு, அதை அதுக்கு பணம் இருக்கு, இதுக்கு பணம் இருக்கு, இந்த செவிலியர்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? உன் மரியாதையாக இந்த கேஸை நீங்க வாபஸ் வாங்கினா அவங்களுக்கு தர வேண்டிய சலுகைகளை தரணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இது தலை குனிய வேண்டிய செயலா, தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டிய செயலா? ஆ இப்படி ஒவ்வொரு விஷயமாக தலை குனிந்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு, சுப்ரீம் கோர்ட்லயும் ஹைகோர்ட்லயும். இப்படிப்பட்ட ஒரு அரசு நீங்க தலை நிமிரும் தமிழகம் எப்படி சொல்லுவீங்க நீங்க?
அப்போ விஜய் கூட நாங்க விமர்சிக்க மாட்டோம், காரணம் என்னன்னா நாளைக்கு அவங்களுக்கு நாங்க தான் ஒரு ராஜ்யசபா சீட்டு தர வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி கரு பழனியப்பன் ஒரு மேடையில விஜய்க்கு ஆதரவா பேசியிருக்க மாதிரி கருத்து இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா திமுக எதிர்த்து தான் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கா அப்படின்னு பேசும்போது இவர் வந்துட்டு இப்படி சொல்றாரு, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை இல்லை, அந்த கரு பழனியப்பனுங்கிறது உங்களுக்கு தெரியும், அது பக்கா திராவிட கும்பல். அது அது ஒரு மிக மிகப்பெரிய ஒரு பெரியாரிஸ்ட். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு இந்து எதிர்ப்பாளர், இந்து தெய்வங்களோட எதிர்ப்பாளர். அவர் ஏன் வந்துட்டு இது அது சப்போர்ட் பண்ணுது, அவமானப்படுத்துவது விஜயை, இதை அவமானப்படுத்தக்கூடிய செயல். இதுக்கு கடைசியில் என்கிட்ட தான் ஒரு சீட்டுக்கு வரணும்னா விஜயை மட்டும் இவங்க அவமானப்படுத்தல, திமுக கமலஹாசனே அவமானப்படுத்திருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம். சூடு சொர்ண ஈனமான இருக்கிற எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் நீ போடுற அந்த மேல் சபை சீட்டு எனக்கு தேவையில்லை, ரிசைன் பண்ணிட்டு வரணும். கமலஹாசன் செய்ய மாட்டார். ஏன்னா அவருக்கு சூடு சொர்ணம் ஈனமானலாம் கிடையாது, உப்பு போட்டுலாம் சோறு திங்கல அவர். அவர் ஒரு மனுஷனாவே நம்ம மதிக்கக்கூடாது. ஏன்னா இதை விட கேவலமா யாரும் விமர்சிக்க முடியுமா? அப்போ கமலஹாசன் நிலைமைக்கு தான் விஜயும் வந்துருவாரு அப்படின்னு கரு பழனியப்பன் சொல்றார். கரு பழனியப்பன் யாரு? திமுகவுடைய ஒரு முக்கிய ஆதரவாளர். அப்ப அவரு மேல இருக்கவங்க சொல்லாம அவர் இந்த வார்த்தையை சொல்லுவாரா? இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு கூட்டம் போடுறாரு, பெரிய கூட்டம் போடுது. அவர் எங்கெங்கெல்லாம் கூட்டம் போடுறாரோ அடுத்தடுத்து நீங்க கூட்டம் போட்டு வரீங்க. அப்போ இது விஜய் கிட்டே உங்களுக்கு இருக்கிற பயத்தை தானே காட்டுது. உங்களுக்கு தெரியும், கரூர்ல விஜய் பெரம்பலூர் அங்கங்கெல்லாம் போனாரு, அந்த இடத்துல நீங்க மீட்டிங் போடுறீங்க. திருவாரூர்ல அவர் போனாரு, அங்கேயும் நீங்க மீட்டிங் போடுறீங்க. திருச்சியில அவர் போனாரு, அங்கேயும் நீங்க மீட்டிங் போடுறீங்க. இப்படி தொடர்ந்து விஜய் போற இடத்துக்கெல்லாம் நீங்களே போய் மீட்டிங் போடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ விஜயை பார்த்து பயப்படுறீங்க. ஏன்னாக்கா இன்னைக்கு கால நிறவலைப்படி விஜய் சொல்வது போல உண்மையிலேயே திமுகவுக்கும் விஜய்க்கும் தான் போட்டி. ஏன்னா யார் நாலாவது இடத்த பிடிப்பா, யார் மூன்று மூன்றாவது இடத்த பிடிப்பா, யார் ரெண்டாவது இடத்த பிடிப்பா, இந்த மூ இந்த மூணு இடத்த ரெண்டாவது மூணாவது நாலாவது இந்த இடத்துக்கு தான் இவங்களுக்குள்ள போட்டியை தவிர முதல் இடத்துக்கு இவங்களுக்கு போட்டி கிடையாது. முதல் இடத்துல கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி, அதிமுக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி வாகை சூடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது உங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு. ஸோ விஜயோட கீழே போயிடக்கூடாது, அட்லீஸ்ட் விஜயோட கொஞ்சம் ஓட்டுனாச்சும் நம்ம அதிகமாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு விஜயை இவங்க விமர்சிக்கிறாங்க. விஜய் அவங்கள விமர்சிக்கிறார். விஜய் ஏன் அவங்கள விமர்சிக்கிறாருனாக்கா அவருக்கு என்ன ஆசைனாக்கா அவருக்கு தெரியும் எப்படியா இருந்தாலும் என்டிஏ கூட்டணி, மோடி தலைமையிலான கூட்டணி தான் இங்கே ஆட்சி அமைக்க போகுது, கண்டிப்பா திமுக வராது, நம்மளும் வரப்போகுது. ஆனால் திமுகவோட அதிகமான ஓட்டு எடுக்கணுங்கிறது விஜயோட லாஜிக். அப்போ இவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளதான் போட்டி, உண்மைதான். இந்த போட்டியில் எங்களுக்கு எங்களுக்கு போட்டியே கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு போட்டி கிடையாது. பிஜேபிக்கும் என்டிஏக்கும் திமுகவும் சரி தவெகவும் சரி எங்களுக்கு போட்டியே கிடையாது. ஏன்னா மக்கள் இந்த அரசை உட்கார வைக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார்கள்.
உலக நாடுகள்ல போருக்காக பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சினிமா துறையை சார்ந்த பிரகாஷ்ராஜ், வெற்றிமாறன், அமீர்லாம் வந்துட்டு போராட்ட போராட்ட களத்துல இறங்கி பேரணியெல்லாம் ஈடுபடுறாங்க. இதுல மோடி தான் வந்துட்டு முக்கியத்துவம் வாய்ந்தவர். இந்த போர் நிறுத்தாத காரணமே மோடி அவர்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் மேடையில பிரகாஷ்ராஜ் கருத்து தெரிவிக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களிலேயே மிகப்பெரிய ஒரு தற்குறி அப்படின்னு பார்த்தாக்கா அடிமுட்டாள் அப்படின்னு பார்த்தா ஒரு கேவலமான பிறவி, மனித பிறவியிலேயே மிகவும் ஒரு கேவலமான பிறவி, ஒரு அசுத்தமான பிறவி, ஒரு அருவத்தக்க பிறவின்னு சொன்னாக்கா அது பிரகாஷ் ராஜாக இருக்கட்டும், நம்ம அமீராக இருக்கட்டும், வெற்றிமாறனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே. நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே துப்புரவு பணியாளர்கள் போராடினாங்களா, அங்கே ஏன்டா வரல நீங்கள்? உங்களாம் மரியாதை கிடையாது, அங்கே ஏன்டா வரல நீங்களா? அங்கே வந்து போராட வேண்டியதாண்டா. அறுபத்தி மூணு பேர் இறந்தாங்கல்ல கள்ளச்சாராயம் குடிச்சு, அங்கே போராட வேண்டியதாண்டா. ஆ மானம் கட்டவங்களே பகல்கம் தாக்குதல்ல அங்கே இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்களே, அவங்களும் இந்தியர்கள் தானே? அவங்க ஆர்எஸ்எஸ்ஆ, அவங்க பாஜகவா, அவங்க இந்து முன்னணியா, இல்லை சங்பாரி அமைப்பா? அப்பாவி இந்துக்கள், அப்பாவி பொதுமக்கள். நீ அவங்கள இந்துக்கள்னு பார்க்க வேணாம், இந்தியர்கள்னு பார்த்து அவங்களுக்காக ஒரு கண்டனம் தெரிவிச்சிங்களா? இல்லை அவங்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா? பண்ணலை. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை. இப்போ பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் பிரியுது. அவங்க வந்தேரிகளே வச்சுங்க, யாரு? இஸ்ரேலிகள் பாலஸ்தீனத்திற்கு வந்தேரிகளாகவே வந்தாங்க. வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து ஒரு நாட்டை பிரிச்சு வாங்கிட்டு போயிட்டாங்க. வாங்கிட்டு போனதுல இருந்தே ரெண்டு நாட்டுக்கும் பிரச்சனை. எப்படி ரெண்டு நாட்டுக்கும் பிரச்சனை? இப்போ நீங்க என்ன பண்றீங்க? அவன் இஸ்ரேல் தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தாக்குறான், எங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவன், எங்க கிட்ட இருந்து இடத்த புடிங்கின்னு போனவன் யாரு? இஸ்ரேலு எங்களையே தாக்குறான் அப்படி, அதனால நாங்க இஸ்ரேலை கண்டிக்கிறோம் தானே கண்டிக்கிறீங்க. இங்கேயும் அதான் நடக்குது. இந்தியாவிலிருந்து வந்தேரி கும்பல் தனி நாட்டை பிரிச்சுட்டு போறீங்க, பாகிஸ்தான் ஒரு நாட்டை பிரிச்சுட்டு போறீங்க. என்னைக்கு பிரிச்சுட்டு போனீங்களோ அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் பிரச்சனை. ஏன் நீங்க பாகிஸ்தானை கண்டிக்க மாட்டீங்க? எங்கோ இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை கண்டிக்கிறீங்க, இந்தியாவில வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. இந்தியாவில இருந்து ஒரு நாட்டை பிரிச்சு கொண்டு போறான், பிரிச்சு கொண்டு போனதுல இருந்து ஒரு பிரச்சனை பண்றான். அதுக்கு முன்னாடி ஒருங்கிணைந்த இந்தியா தானே. எப்படி இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை ஒருங்கிணைந்த பாலஸ்தீனமாக இருந்துச்சோ அதே போல இந்தியாவில பாகிஸ்தான் ஒருங்கிணைந்த பாகிஸ்தான் தானே. பிரிஞ்சு போனதுல இருந்து தானே இந்த பிரச்சனை. பிரிஞ்சு போன உடனே அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை கொத்து கொத்தா கொன்னு அனுப்புனீங்க நீங்க. இன்னைக்கு அதை இஸ்ரேல் பண்றான். இஸ்ரேல் பண்ணா தப்பு, பாகிஸ்தான் பண்ணா நியாயமா? இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு சொம்படிக்கக்கூடிய எத்தனையோ இஸ்லாமியர்கள் இங்க இருக்கத்தான் செய்யறாங்க. நான் அப்துல் கலாம் அவர்களை போல் இங்க நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா இங்க பாகிஸ்தான் கொடியை பிடித்துக் கொண்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்க இங்க இருக்கிறாங்க. நான் உங்களை கேட்கறதுன்னா இங்க தான் சாப்பிடுறீங்க, இங்க தான் தங்குறீங்க. உங்கள் விசுவாசத்தை காசாவில் காட்டுவதற்கு பதிலாக நீங்க இங்க காட்டலாமே. நான் என்ன கேட்கறேன்னா, காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கிற பிரச்சனை ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கட்டும், அது நாங்க இந்திய அரசு எப்பவுமே அதுல தலையிடாது, உள்நாட்டு விவகாரத்துல தலையிடாது. அதே போல இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் மோடி பேசல, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் மோடி பேசல. அவர் நடுநிலை வைக்கிறார். ஐநா சபையாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் அவர் நடுநிலை வைக்கிறேன்னா வெளியுறவு கொள்கை என்பது அப்படிதான். எல்லா நாட்டுடைய நட்புறவும் நமக்கு வேண்டும், எந்த நாட்டையும் நம்ம பகச்சிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசல, அதே போல பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் பேசல, அதே போல ரெண்டு நாட்டுக்கு எதிராகவும் பேசல. அவர் நடுநிலை வைக்கிறார். இதை இப்போ நீங்க அமெரிக்காவை கண்டிக்கிறீங்கன்னா அமெரிக்கா உங்களுக்கு ஆயுதம் கொடுக்குறான், நீங்க அமெரிக்காவை கண்டிங்க. இதுக்கு மோடிக்கு என்ன சம்பந்தம்? அதாவது இவனுக்கு வீட்டுல பாத்ரூம் அடிச்சுக்கிச்சுன்னா கூட மோடி தான் காரணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேடுகட்ட ஈன பிரிவுங்க இவங்க. அதாவது இஸ்ரேல் தப்பு செய்ததை போலதான் பாகிஸ்தான் தப்பு செய்யுது. அங்கேயும் பொதுமக்கள் பாதிக்கப்படுறான், இங்கேயும் பொதுமக்கள் பாதிக்கப்படுறான். இங்க இவங்க சொல்றானுங்க, என்ன பேரணி பத்தியா, எவ்வளவு கூட்டம் பத்தியா, சந்தோஷம். அந்த கூட்டத்தை ஏன் இந்தியாவை தாக்கி கொண்டிருக்கிற, இந்தியாவை அழித்துக் கொண்டிருக்கிற, இந்தியாவை துண்டாட வேண்டும் நினைக்கிற, இந்திய மக்களை தினமும் கொன்று குவிக்கித்துக் கொண்டிருக்கிற அந்த பாகிஸ்தானை கண்டிச்சோ, பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டிச்சோ ஏன் ஒரு சிறு கூட்டம் கூட உங்களால் கூட்ட முடியல? ஒரு போஸ்டர் விட்டு கண்டன அறிக்கை மட்டும் தான் கொடுத்தீங்களே தவிர என்னைக்கு போராடினீங்க? என்னைக்காவது ஒரு நாள் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை கண்டித்தோ பாகிஸ்தானை கண்டித்தோ இந்த இஸ்லாமிய அமைப்புகள் போராடியது உண்டா? கிடையாது. அப்ப எங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்கு போராடும் போது எங்களை மாதிரியான நடுநிலையாளர் கோபம் தானே வரும். நீ நடு நீ வந்துட்டு இந்த இப்ப இந்த பிரகாஷ் ராஜா நீ யாரா வேணா இருக்கட்டும், நீ நடுநிலையான என்றால் உண்மையிலேயே நீ வந்துட்டு அனைவருக்குமான ஆளா இருந்தாக்கா நீ அதுக்கும் போராடிக்கணும் இதுக்கும் போராடிக்கணும். இதுல மட்டும் போய் கலந்துப்ப மோடியை குத்தம் சொல்லுவ, அங்க போய் கலந்துக்க மாட்டேன்னு அர்த்தம்? உங்களுக்கே தெரியும், இந்த பகல்காம் தாக்குதல்ல பகிரங்கமாக திருமாவளவன் உட்பட பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண தேச விரோதிகள் இருக்கக்கூடிய நாடு தான் tamilnadu. நான் ஒட்டுமொத்த இந்தியாவை சொல்லல. இன்னைக்கு இந்தியா இப்போ இந்த காசாவை எதிர்த்து பேரணி பண்ணாங்களா? மற்ற ஸ்டேட்ல பண்ணாங்களா? பார்த்தீங்களா? மற்ற ஸ்டேட்ல பண்ணாங்களா? மற்ற ஸ்டேட்ல எங்கேயுமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அங்கங்கே சின்ன சின்ன தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது? ஏன்னா tamilnadu இன்னைக்கு தீவிரவாதிகளோட சொர்க்கபுரியாக, பயங்கரவாதிகளோட சொர்க்கபுரியாக இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே மதத்தை மாத்தி இந்துக்களை அழித்து தமிழனை அழித்து இந்த நாட்டையே இப்படி கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் வந்துட்டாங்க. இன்னைக்கு அங்க நான் வெள்ளிக்கிழமை தான் இன்னைக்கு லீவு, நிறைய ஸ்கூலுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடையாது. அந்த அளவுக்கு நீ ஒரு நிலைமையை தமிழகத்தில் வர வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு காலம் நடக்காது. கடைசி ஒரு இந்து உயிரோடு இருக்கும் வரை இந்தியாவை யாராலும் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது.